உயர்மகா இறை தேவகணங்கள் விழித்தெழும் ஆதிகாலை சுபவேளை. அற்புத பிரபஞ்ச நில உயிர்களது பள்ளி எழுநிலை கொள்ளும் ஏற்றம் கொண்ட பிரம்ம முகூர்த்த அதிகாலை இவ்வேளை. உயர்நிலை தவ சிவசபையின் உயிர்த்தெழு நிலையோடு உள் ஆழ்நிலை தவ கனலது விழித்தெழும் சித்தனது சிவவேளை. அவ்வேளைதனில் அவனுக்கு ஏற்றம் கொண்ட இறையாசிகளை, நித்திய ஆசிகளை, இப்பிரம்ம முகூர்த்த ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். ஆனைமுகன் அடிநிலையில் தவம் காணும் அவ்வையாம். அற்புத இறையோசைகள் பிரபஞ்ச மகாசபையில் உயிர்த்தெழுந்து நிற்க முக்கொடிமரம் ஒரு மரமாய் சற்சங்க பெருவிழா காணும் தலமதில் வந்தமர் நிலை கொண்டு நிற்க உயர் சிவசபை சீடர்கள் உத்வேகமுடன் சங்க பெருவிழாவில் கலந்து நிற்க வருகை தந்து நிற்க ஏற்றமிகு நல் ஆசிகளை சித்தனவன் ஆசிகளை சீடருக்கு பகிர்கின்றோம் அவ்வை. உயர் பொற்சபை சற்சங்க பயணங்களது உத்வேகமுடன் உத்தமனது துணையோடு உற்றவனது துணையோடு காணும் நிலையது உயர்ந்து நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் ஞான இறை சபையிலிருந்து உதித்தெழும் நல் இறை ஆசிகள் பெருமகா சூட்சம இறை ஆசிகளாய் இயல்பு நிலை ஆசிகளாய் அவரவர்களை சென்றடைகின்ற பொழுது பிரபஞ்சம் மாறும் நிலை, பஞ்சமில்லா நிலைதனில் ஞானங்கள் அவரவர்களுக்குள் அமர்ந்து மாறும் நிலையது உயர்ந்து நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து பெருவிழாவின் நிலையது கண்டிருக்க ஔவை யாம் உள்ளமர்ந்திருக்க விழாவது தொடங்கி நடந்து கொண்டிருக்க சூட்சமத்தில் அமர்ந்து ஏற்றமிகு நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. உயர் இறை சபைகணங்கள் புடைசூழ் நற்பயணம் கொண்ட சித்தனே, அக்கணங்கள் சீடர்களின் ஒவ்வொருவர் சரீரமதிலும் தாங்கி நின்று வந்து நின்ற நிலையதை கண்டோம் ஔவை. அருள் இறை கணங்கள் புடைசூழ அமர்நிலை தவம் காணும் சித்தனே வாழ்த்தி மகிழ்கின்றோம். பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிகள் உமக்கு வழங்கி சபைக்கு சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.